Actress மற்றும் பிக் பாஸ் ஃபேமான samyuktha அவர்களுக்கு இப்போ செகண்ட் மேரேஜ் நடந்திருக்கு. இவங்களுடைய இந்த மேரேஜ் வீடியோவை இப்போ சோஷியல் மீடியாஸில் samyuktha அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. samyuktha அவர்கள் பார்த்தீங்கன்னா செகண்ட் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இவங்க யார் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் கிரிக்கெட் வீரரான ஸ்ரீகாந்த் அவங்களுடைய மகனான அனிருத்தா அவங்கள பார்த்தீங்கன்னா samyuktha அவர்கள் செகண்ட் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அனிருத்தா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மேரேஜ் ஆகி அவருக்கு பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் ஆனவங்க தான். அதே போல் samyuktha அவர்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணி டிவோர்ஸ் ஆனவங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கார்த்திக் அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணிட்டு இவங்களுக்கு ஒரு சன்னும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இப்போ ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே தனியாக இருந்துட்டு இருக்கதாகவும் அண்ட் samyuktha அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சன்னோட தான் தனியாக இருந்துட்டு இருக்கதாகவுமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. samyuktha அவர்கள் பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் கலந்துக்கிறப்ப ரொம்ப பிரபலமாக ஆனாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்து நிறைய ஷோஸில் கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி நிறைய ஷோஸ் ஜட்ஜாகவும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. samyuktha அவர்கள் ஒரு சில படங்கள் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிங் ரோலையுமே ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இவங்க அனிருத்தா அவங்கள லவ் பண்ணிட்டு இருக்கிறதாகவுமே இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ்க்கு மேலே லவ் பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு நியூஸ் வந்து பரவிட்டு இருந்த நிலையில இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மேரேஜ் வந்து முடிஞ்சிருக்கு. samyuktha மற்றும் அனிருத்தா இவங்களுடைய மேரேஜ் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் அவங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் பற்றி நடக்கிறதா வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் samyuktha அவங்க செகண்ட் மேரேஜ் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லையும் சோஷியல் மீடியாஸில் வைரல் ஆக்கிட்டு இருக்கு. இந்த கப்பல் நிறைய பேர் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் samyuktha விஷ் பண்ணிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். samyuktha அவங்க மேரேஜை பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் வாணி போஜன், ஆக்ட்ரஸ் ஐஸ்வர்யா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய செலிப்ரிட்டிஸ் கலந்துருக்காங்க. samyuktha அவங்களோட மேரேஜ் பற்றி நினைக்கிறேன் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.